வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஐந்தாவது பாசுரம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த பதிவினை தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் ஐந்து. மாயனை மண்ணோ வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றுமணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையோ பூ புகு தருவான் நின்றனவோ தீயினில் தூசாவும் செப்பேலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரி அவதரித்தவனும் பெருகி பெரு பெருகி ஓடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர்குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பினில் கயிற்றை கட்ட அது அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மனம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்தது தூசு போல காணாமல் போய்விடும். சுபமஸ்து.